ஒரே மாதத்தில் தொப்பையை குறைக்கணுமா? இந்த பொருட்களை நீரில் ஊற வைத்து காலையில் குடிங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் பெரும்பாலானவங்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது குடல் எடை அதிகரிப்பு. இந்த உடம்பு எடை அதிகரிப்பு அசௌகரியத்தை எதிர்நோக்கிறது மட்டும் இல்லாமல் உளவியல் ரீதியாகவும் பல பிரச்சனைகளை எதிர்நோக்க வைக்குது. இன்னைக்கு காலத்தில் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க. இதுக்கிடையில உடம்பு எடையை குறைக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் அதுக்காக நேரம் ஒதுக்குறது கஷ்டமாக தான் இருக்கு. பெரும்பாலானவங்க எப்படியாவது தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு குடும்பத்தோடு செலவிட வேண்டிய நேரத்தை கூட முழுமையாக ஜிம்மில் செலவிடுறாங்க. இருந்தால் கூட எல்லா முயற்சிகளையுமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா எந்த விதமான பயனும் கிடையாது அப்படின்னு புலம்புனவங்க அதிகம். ஆனால் இயற்கையாகவே எளிமையாகவே சில வழிகள் மூலமாக நீங்கள் வந்து சீக்கிரமாக தொப்பையை குறைக்க முடியும். அதுக்கான ஒரு சில முறைகளை பற்றி பார்க்கலாம். எலுமிச்சை நீர். வெயிட்டு குறைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க எலுமிச்சை நீர் சிறந்த தேர்வாக இருக்கும். எலுமிச்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி இருக்குது. இது உடம்புல நீ நச்சு நீக்கக்கூடிய தொழிற்பாட்டுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதோட மெட்டபாலிசத்தை மேம்படுத்தி தொப்பை உடம்பு எடையை கட்டுக்குள்ள வைக்குது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி குடுவை இல்லைன்னா கிளாஸில் எலுமிச்சை துண்டுகளை போட்டு தண்ணீரை நிரப்பி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா தொப்பை இருந்த இடம் தெரியாமல் போயிடும். வெள்ளரிக்காய் நீர். வெள்ளரிக்காயில் நார் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால கேலரிஸ் குறைவாக இருக்கிறதோட உடம்பை நீரேற்றமாக வச்சுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஒரு கண்ணாடி ஜாரில் தண்ணி நிரப்பி அதில் வெள்ளரிக்காய் துண்டு போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு இந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தால் தொப்பை சீரணமாக குறையும். இஞ்சி நீர். இஞ்சியில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்கு. இந்த இஞ்சி நீர் குடிச்சிங்கன்னா உடம்பு எடை கட்டுக்குள்ளே வைக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இஞ்சி துருவி போட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா தொப்பை சீக்கிரமாக குறையும். புதினா நீர். புதினா உடம்பை புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்கு, செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடம்பு எடையை குறைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க புதினா ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நைட்டில் ஒரு கைப்பிடி அளவு புதினாவை ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு தண்ணியை நிரப்பி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில் குடித்தா தொப்பை ஒரே மாதத்தில் காணாமல் போயிடும். ஆப்பிள் பட்டை நீர். ஆப்பிள் மற்றும் பட்டை கலந்த நீர் நல்ல சுவையாக இருக்கிறதோட வெயிட்டை துரிதமாக குறைக்குது. இந்த தண்ணியில் ஆன்டி ஆக்சிடென்ட் நார் சத்து இருக்குது. ஒரு கண்ணாடி குடுவையில் தண்ணி நிரப்பி பட்டை துண்டுகள் கொஞ்சம் ஆப்பிள் துண்டுகளை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் குடிச்சிட்டு வந்தால் தொப்பை சீக்கிரமாக குறையிறதோட ரத்தத்தில் சர்க்கரை அளவையும் சீக்கிரமாக குறைக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.